Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா போலி, அதுக்கப்புறம் வினா எழுத்து, சுட்டு எழுத்து, ஓகேங்களா? ஸோ இந்த மூணு டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம மூணு வீடியோஸ் தமிழ் இலக்கணத்தில் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட தொடர்ச்சியும் இதோட கான்செப்டும் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா போலி போலி பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து புக்கில், ஓகேங்களா? ஸோ செவன்த்து புக்கு டேர்ம் ஒன்று இயல் மூணு, ஓகேங்களா? ஸோ செவன்த்து புக்கு டேர்ம் ஒன்று இயல் மூணு இந்த டாப்பிக்கில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த டாப்பிக்கில் கடைசியாக ஒன்று இருக்கும் போலி, அதை பற்றி தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த போலிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணத்தில் பன்னெண்டு பகுதி இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த பன்னெண்டு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது பகுதி தான் பார்த்தீங்க அப்படின்னா போலி. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பகுதியும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஸோ பத்தாவது பகுதி தான் போலி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ போலி அப்படின்னா என்ன, அதில் எத்தனை வகை இருக்குது, இதை தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ போலி அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சொல்லில், ஓகேங்களா, ஒரு எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து மாறி வந்து பொருள் வந்து மாறாது, ஓகேங்களா? ஸோ எழுத்து மட்டும்தான் மாறி இருக்கும், ஆனால் பொருள் மாறாமல் இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் போலி அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ பாருங்க, அறம் செய்ய விரும்பு, இது பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அறம் அப்படின்னு வரும், ஓகேங்களா? ஸோ இதுவே திருக்குறள்ல பார்த்தீங்க அப்படின்னா அறன் வலியுறுத்தல் அப்படின்னு வந்திருக்கும். இந்த இடத்துல அரண் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அறம் அரண், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இந்த கடைசியாக வந்திருக்கு இல்லையா இம்மு இன்னு, இது மட்டும்தான் மாறி இருக்கு, ஆனால் பொருள் வந்து ஒன்னே தான், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சொல்ல முதல்லையோ இடையிலையோ இறுதிலையோ எழுத்துக்கள் மாறி வந்தாலும் பொருள் வந்து ஒரே பொருளை தந்தது அப்படின்னா அதுக்கு பேர் நம்ம போலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூணு வகை இருக்கு. ஸோ என்ன என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா முதற்போலி, முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஸோ மொத்தம் எத்தனை, மூணு வகை இருக்கு. முதற்போலி அப்படின்னா முதல் எழுத்து மாறி வரும், ஆனால் பொருள் மாறுபடாது, ஓகேங்களா? ஸோ பாருங்க, மஞ்சு, மைஞ்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் மயல், மையல். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மா மா வருதா, ஸோ my மைன்னு வரும். ஸோ இந்த எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் மாறி வரும், மீதி எல்லாம் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே அப்படியே தான் வரும், ஆனால் பொருள் வந்து மாறுபடாது. இப்படி வந்துச்சு அப்படின்னா அதான் முதற்போலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? இடைப்போலி அப்படின்னா இடையில வர எழுத்துக்கள் மாறி வரும். பாருங்க, அமைச்சு, அமைச்சு, அரையர், அரையர். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மா மையா மாறி இருக்கு, ரா ரையா மாறி இருக்கா. ஸோ இந்த மாதிரி இடையில வர எழுத்துக்கள் மாறினாலும் பொருள் மாறுபடாமல் இருந்தது அப்படின்னா அதை இடைப்போலி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதுவே கடைப்போலி அப்படின்னா கடைசியில் வர எழுத்துக்கள் மாறி இருந்தாலும் பொருள் வந்து மாறுபடாது. ஓகேங்களா? பார்த்தீங்க அப்படின்னா அகம் அகன், நிலம் நிலன், பந்தல் பந்தர், இந்த மாதிரி வரும். பாருங்க, கடைசி வர எழுத்துக்கள் இம்மு வந்துச்சுன்னா இன்னு, இல் வந்துச்சுன்னா இருன்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அக்ரிணை பொருளில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணை பொருளில் கடைசியாக இம் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா போலியில் என்ன ஆகும் அப்படின்னா இன் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? இதுவே இல் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இர் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மாறும். பாருங்க, அக்ரிணை பொருளில் இந்த மாதிரி மாறும். இம் வந்துச்சுன்னா இன்னுன்னு மாறும், இல் வந்துச்சு அப்படின்னா இருன்னு மாறும். இது வந்து கடைப்போலி. ஓகேங்களா? இந்த மூணு மட்டும் இல்லாமல் இன்னொன்னும் இருக்கு. என்ன அப்படின்னா முற்றுப்போலி. முற்றுப்போலி அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கே முதல்னா முதல் எழுத்து மாறி இருக்கு, இடைனா இடையில இருக்க எழுத்து மாறி இருக்கு, கடைனா கடையில் கடைசியாக இருக்க எழுத்து மாறி இருக்கு. முற்றுப்போலினா ஒன்றுமே இல்லை, எல்லா எழுத்துமே மாறி இருக்கும். பாருங்க, அஞ்சு ஐந்து. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து அப்படிங்கிறது இந்த இடத்துல ஐ இந்துவா, இந்த இடத்துல அஞ்சு, ஐ ஆ இஞ்சு. ஓகேங்களா? ஸோ எல்லா எழுத்துக்களுமே மாறி இருக்கும், ஆனால் பொருள் வந்து மாறுபடாது. அஞ்சு நாளும் அஞ்சு தான், ஐந்து நாளும் ஐந்து தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா எழுத்துக்களும் மாறி வந்தாலும் பொருள் மாறுபடலை அப்படின்னா அதை நம்ம முற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ முதற்போலி, கடைப்போலி, இடைப்போலி, முற்றுப்போலி, இந்த மாதிரி அதோட வகைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ போலி அப்படின்னா என்ன? அந்த சொல்லுல எழுத்துக்கள் மாறி வந்தாலும் பொருள் மாறுபடாம இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம போலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ போலி அப்படிங்கிற சொல் என்ன, எதுல இருந்து எடுத்தாங்க அப்படின்னா போல இருத்தல். ஓகேங்களா? ஸோ போல இருத்தல் அப்படிங்கிறது இருந்து தான் போலி அப்படிங்கிற சொல்ல எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஈஸியாக ஜெராக்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ போலி அப்படிங்கிறத போல இருத்தல் அப்படிங்கிறதுல இருந்து எடுத்திருக்காங்க. எழுத்துக்களில் பார்த்து அந்த சொல்லில் பார்த்தீங்க அப்படின்னா முதல், இடை, கடை, அதுக்கப்புறம் முற்றிலுமே எல்லாமே மாறி இருந்தாலும் பொருள் வந்து மாறுபடல அப்படின்னா அதை வந்து நம்ம போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து புக். ஓகேங்களா? ஸோ பாருங்க, சுட்டெழுத்துக்கள், அதுக்கப்புறம் வினா எழுத்துக்கள்.
இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து புக்கில் டேர்ம் டூவில், ஓகேங்களா? ஸோ இயல் மூணு இந்த டாபிக் கீழே வரும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து புக்கில் டேர்ம் டூவில் இயல் மூணு. ஓகேங்களா? ஸோ சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன வகை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சுட்டெழுத்துக்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ சுட்டெழுத்து அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஒன்றை சுட்டி காட்ட, ஒன்றை சுட்டி காட்ட என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்னா அ, இ, உ இந்த மூணு எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்களாக வரும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அவன், அது, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷனை பார்த்து அவன் அப்படின்னு சுட்டி காட்டி சொல்கிறோம். அது அப்படின்னா ஏதோ ஒரு பொருளை சுட்டி காட்டி அது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ சுட்டி காட்டி சுட்டி காட்டி சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுற எழுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்து. இதுக்கப்புறம் இவ் இவன், ஓகேங்களா, இது இந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா, இவை, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஊல பார்த்தீங்க அப்படின்னா உது, உவன் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ ஊ அப்படிங்கிறது இப்போ நம்ம வழக்கத்தில் யூஸ் பண்ணுறது கிடையாது, முதல் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அ, இ ரெண்டை தான் இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அவன், அது, இவன், இது, இவை இந்த மாதிரி சுட்டி காட்டுற எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். ஊ அப்படிங்கிறது வரும், உது, உவன். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வரும் அப்படின்னா அகச்சுட்டு, அதுக்கப்புறம் புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிவு. ஸோ இந்த மாதிரி வகைகள் இருக்கு. பாருங்க, அகச்சுட்டு அப்படின்னா எடுத்துக்காட்டு சொல்லி சொல்றேன் பாருங்க, அவன், இவன் இந்த மாதிரி வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வர்றதுல அந்த சுட்டெழுத்து இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீக்கிட்டோம் அப்படின்னா மீதி என்ன வரும்? இந்த இடத்துல வன், இதுவும் வன் தான். நம்ம என்ன பண்ணிக்கலாம், இவள் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வல் அப்படின்னு வரும். ஸோ இந்த எழுத்துக்கள் பொருள் தராது. ஓகேங்களா? ஸோ அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா மீதி எழு மீதி இருக்கிற எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொருள் தராது. அந்த மாதிரி அகம்னா என்ன, உள்ளேயே. ஓகேங்களா? ஸோ அந்த சொல்லுக்கு உள்ளேயே இருந்து பொருள் தரக்கூடியதா பார்த்தீங்க அப்படின்னா அகச்சுட்டு. ஓகேங்களா? இதுவே புறச்சுட்டுனா என்ன, வெளியே, புறம்னா வெளியே. ஓகேங்களா? ஸோ எப்படி வரும் பாருங்க, அவ்வானம், இம்மலை. ஸோ இதை வந்து சுட்டி தான் காட்டுறோம். ஓகேங்களா? ஸோ அவ்வானம் அப்படின்னு சுட்டி காட்டுறோம், இம்மலை அப்படின்னு சுட்டி காட்டுறோம். இந்த இடத்துல சுட்டெழுத்து என்ன? அ, இ. இதை விட்டுட்டோம் அப்படின்னா மீதி இருக்க எழுத்துக்கள் என்ன? வானம், மலை. ஸோ இது வந்து பொருள் தரும். ஓகேங்களா? அந்த சொல்லுல வெளியே இருந்து பொருள் தர்றது பார்த்தீங்க அப்படின்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த எழுத்தை நீக்கிட்டாலும் மீதி மீதி இருக்கிற எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொருள் தரும். ஓகேங்களா? ஸோ அந்த எழுத்தை நீக்கிட்டா பொருள் தரல அப்படின்னா அகச்சுட்டு, பொருள் தந்தது அப்படின்னா புறச்சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, அண்மைனா என்ன? பக்கத்துல. ஓகேங்களா? ஸோ பக்கத்துல இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பேரு தான் பார்த்தீங்க அப்படின்னா அண்மை சுட்டு. ஓகேங்களா? எப்படி சொல்லலாம்? இது, இவன், இவர்கள். ஓகேங்களா? ஸோ அண்மை சுட்டுக்கு எந்த எழுத்து வரும்? ஈ மட்டும்தான் வரும். ஓகேங்களா? இதுவே சேமை சுட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? தூரத்துல இருக்கிறவங்கள சுட்டி காட்டுறதா. அப்போ அது, அவை, அவன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தூரத்தில் இருக்கிறத சுட்டி காட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா அ அப்படிங்கிற எழுத்தை யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அ அப்படிங்கிறது சேமை சுட்டுக்கான எழுத்து, ஈ அப்படின்னா அண்மை சுட்டுக்கான எழுத்து. பக்கத்தில் இருக்கிறத சுட்டி காட்டணும்னா ஈ வரும், தூரத்தில் இருக்கிறத சுட்டி காட்டணும் அப்படின்னா ஆ வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஊ அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து அப்போ எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அண்மையிலையும் இல்லாமல், ஓகேங்களா? ஸோ சேய்மையிலையும் இல்லாமல் இடையில இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அண்மையில அண்மைக்கும் சேய்மைக்கும் இடையில இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊ அப்படிங்கிற எழுத்தை யூஸ் பண்ணாங்க. அதை தான் உது, உவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது என்னது? இது. ஓகேங்களா? இது, அது, இது வந்து அண்மை, இது வந்து சேமையா, இதுக்கு இடையில தான் உது அப்படிங்கிறத நான் அப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இது வந்து சேமை சுட்டு. ஸோ சுட்டு திரிபினா என்ன அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டு வச்சு பார்க்கலாம் பாருங்க. அம்மரம், இவ்வீடு, இந்த மாதிரி சொல்லலாம். இதை வேற மாதிரியும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? அந்த மரம், இந்த வீடு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்குமே என்னதா பொருள் ஒன்று தான். அம்மரம்னாலும் அந்த மரம்னாலும் பொருள் ஒன்று தான், இவ்வீடுனாலும் இந்த வீடுனாலும் பொருள் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இப்போ அ அப்படிங்கிற இந்த சுட்டெழுத்து அந்த அப்படிங்கிற மாதிரி திரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி ஈ அப்படிங்கிற சுட்டெழுத்து இந்த அப்படிங்கிற மாதிரி திரிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி திரிந்து வர்றது தான் சொல் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன இருக்கு? அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேமை சுட்டு, சுட்டு திரிபு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள்ல வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினா எழுத்துக்கள்.
ஸோ இப்போ வினா எழுத்து அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வினா எழுத்துன்னா என்ன? வினா பொருளை தரக்கூடிய எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வினா எழுத்துன்னு சொல்லலாம். என்னென்ன வரும் அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த ஐந்து எழுத்தும் வினா எழுத்தா வரும். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு இருக்கு இல்லையா, இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வரும். ஓகேங்களா? ஆ, ஓ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வரும். ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து முதலிலும் வரலாம், ஓகேங்களா, இறுதியிலும் வரலாம். ஸோ ரெண்டுலையுமே வரலாம். ஓகேங்களா? ஸோ முதலில் வரக்கூடிய வினா எழுத்து என்னென்ன? ஏ, யா, அ, ஓ அப்படிங்கிறது இறுதியில் வரும். ஓகேங்களா? ஸோ முதலிலும் வரலாம் இறுதியில் வரலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏ. எடுத்துக்காட்டு சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே புரியும். பாருங்க, ஏ எங்கு, யா யாருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஏ அப்படிங்கிறது முதலில் தான் வரும், அந்த சொல்லுக்கு முதலில் தான் வரும். யா அப்படிங்கிறது அந்த சொல்லுக்கு முதலில் தான் வரும். இது வந்து வினா பொருளாக வரும்போது. ஓகேங்களா? ஸோ எங்கு, யாருக்கு. ஓகேங்களா? இதுவே ஆ ஓ அப்படின்னா தெரியுமா. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? இம் பிளஸ் ஆன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ தெரியுமா, புரியுதோ. ஓகேங்களா? இது என்னது? இத்து பிளஸ் ஓ. ஓகேங்களா? ஸோ புரியுதோ, தெரியுமா, இந்த மாதிரி ஆ ஓ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வரும். ஓகேங்களா? ஸோ ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஓகேங்களா? ஸோ முதலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நீதானே. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன் பிளஸ் ஏ. ஓகேங்களா? ஸோ இறுதியிலும் வரலாம் முதலிலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ யா அப்படிங்கிறது முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. ஓகேங்களா? ஸோ சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. ஆ ஓ அப்படிங்கிறது அந்த சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து. ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முதலிலும் வரலாம் இல்லைனா இறுதியிலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்கு பாருங்க, அகவினா, அதுக்கப்புறம் புறவினா. ஸோ அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோம் இல்லையா, சேம் அதே மாதிரி. ஓகேங்களா? ஸோ அகத்திலேயே இருந்து ஒரு வினா பொருளை தருவது பார்த்தீங்க அப்படின்னா அகவினா, புறத்துல இருந்து வினா பொருளை தருவது பார்த்தீங்க அப்படின்னா புறவினா. பாருங்க, எது, யார். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஏ யா இருக்கு இல்லையா? ஸோ இந்த வினா எழுத்தை நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா மீதி என்ன வரும்? இந்த இடத்துல தூ, இந்த இடத்துல இர். இந்த எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருள் தராது. ஸோ அகத்தே இருந்து பொருள் தருவது பார்த்தீங்க அப்படின்னா அகவினா. ஓகேங்களா? புறத்தே இருந்துன்னா என்ன அர்த்தம்? அறிவானோ.
இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? இன் ப்ளஸ் ஓ, ஓகேங்களா? ஸோ இந்த ஓ அப்படிங்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா வினா எழுத்து. இதை விட்டுட்டோம் அப்படின்னா என்ன வரும்? அறிவான் அப்படின்னு வரும். இது வந்து பொருள் தரும். ஓகேங்களா? அப்போ இந்த எழுத்தை விட்டுட்டும் பொருள் தருது அப்படின்னா அது வந்து புறவினா. புறத்தே இருந்து பொருள் தருவது புறவினா, அகத்தே இருந்து பொருள் தருவது அகவினா. ஓகேங்களா? ஸோ அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்த மாதிரி அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? போலினா என்ன, அதோட வகைகள் என்ன, அதுக்கப்புறம் சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள்ல என்னென்ன வகை இருக்குது, வினா எழுத்துக்கள்ல என்னென்ன வகை இருக்குது, அது என்ன என்னென்ன எழுத்துக்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஸ்கூல் புக் பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் புக் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.